வெற்றிலை வராகியின் வெற்றி வாக்கு சேனலில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு, வராகி அம்மனுக்கு இந்த தீபம் ஏற்றி நம்ம கோரிக்கை வைத்து உங்கள் விருப்பத்தை கேட்டால் போதும், நீங்கள் எதை கேட்குறீங்களோ அது உடனே நடக்கும். வராகி அம்மனுக்கு இந்த தீபம் ஏற்றுவதன் மூலம் உங்கள் வாழ்வில் வளங்கள் யாவும் பெருகும், நீங்கள் நினைத்ததும் நிறைவேறும். வல்லமை என்ற சொல்லின் வடிவம்தான் வராகி. சொல் வல்லமை, செயல் வல்லமை இரண்டுக்குமே அதிகாரி இவங்க தான். அச்வரூபா, மகாவராகி, லகு வராகி, மந்திர வராகி, வார்த்தூளி அப்படின்னு பல வடிவங்கள் இந்த வராகி அம்மனுக்கு உண்டு. 4 கரம், 8 கரம், 10 கரம் என்று பல பல கோலங்கள் கொண்டவங்க. சப்த மாதர்களில் நடுநாயகமாக திகழ்கிறாங்க வாராகி அம்மன். படைத்தளபதியாகவும் திகழ்கிறாங்க தேவி அப்படிங்கிறது தான் வராகியோட புராணம். பராசக்தியின் படைத்தளபதியாகி பண்டாசுரனை அழித்தவள் வாராகி. இந்த தேவிக்கு பஞ்சமி தண்டநாதா, சங்கீதா, சமயேஸ்வரி, சமய சங்கீதா, வாராகி, சிவா, போத்ரினி, வார்த்தாளி, மகாசேனா, அரிக்னி, ஆக்ஞா, சக்ரேஸ்வரி அப்படிங்கிற பெயர்களும் உண்டு. வராகி அம்மனுடைய திருநாமம் ஜெபித்து வழிபட்டால் எந்த காரியத்திலும் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஸ்ரீ நகரம் என்னும் ஸ்ரீ சக்கர தேவதைகளுள் மிகவும் மேன்மையானவங்க வராகி அம்மன். வேண்டுவோருக்கு வேண்டியவற்றை விரைவில் அருளக்கூடியவங்க தான் நம்ம வராகித்தாய். எதிரிகளை தூள் தூளாக உடைத்தெறிபவள் வாராகி அம்மன். எவர் ஒருவர் மற்றவருக்கு தீமை செய்கின்றாரோ அவர் இருந்த இடம் தெரியாமல் சுக்கு நூறாக மாற்றிவிடுவாள். ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் எதிரிகள் இல்லாமல் இருக்கிறது கிடையாது. எதிர்பாராத சூழ்நிலையில் நாம் நல்லா பழகிறவங்க கூட நமக்கு எதிரியாக மாறிடுவாங்க. அதே போல் என்னதான் நட்பாக பழகினாலும் பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது நம்ம விட்டு விலகி செல்பவர்கள் தான் அதிகம். அதுலேயும் நம்ம எந்த நிலைமையில இருக்கோம் அப்படின்னு கூட அவங்க யோசிக்காம எனக்கு இப்போதே இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் அப்படின்னு ஒற்றை காலில் நிற்பாங்க. இப்படி பிரச்சனையை சமாளிக்க முடியாமலும் கேட்பவர்கள் மீது கோபப்படாமலும் அந்த சூழ்நிலையை எப்படி சரி செய்யணும் அப்படின்னு நாம் குழம்பி போய் நிற்போம். இப்படிப்பட்ட நேரங்களில் நம்ம மனதை நாம் ஒருமுகப்படுத்தி சிறிது நேரம் எடுத்து வராகி அம்மனை நினச்சி நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை ஏற்றி வர நீங்கள் நினைத்ததும் உங்களை வதைத்து கொண்டு இருக்கும் பிரச்சனையும் உடனே தீர்ந்து போகும். இந்த தீபத்தை ஏற்றி வராகி அம்மனை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். அன்று ஒரு காலத்தில் ராவணன் சீதையை கடத்தி சென்று இலங்கையில் வைத்திருந்த போது அங்கு ஒரு சோலைவனம் இருந்துச்சு. அந்த சோலைவனத்தில் தான் சீதாதேவி வெகு நாட்கள் இருந்தாங்க. அப்போது அவரோட பேசுகிறதுக்கும் பழகிறதுக்கும் யாரும் கிடையாது. அந்த சோலையில் இருந்த செடிகளும் மரங்களுடன் தான் சீதாதேவி பேசிக்கிட்டு இருப்பாங்க. வராகி அம்மனுக்கு ஏற்றக்கூடிய தீபத்திற்கும் சீதாதேவிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இப்படி அவர் அதிக நேரம் பேசிக்கொண்டிருந்த ஒரு தாவரம் மருதாணி செடி. இந்த மருதாணி செடியோட சீதா பேசும் பொழுது அதற்கு பதில் சொல்வது போல எப்பொழுதும் இந்த மருதாணி செடியும் தலையசைத்து கொண்டிருக்கும். இதனாலேயே சீதாதேவி அங்கிருந்து வரத்துக்கு முன்னாடி அந்த மருதாணி செடிக்கு ஒரு வரம் கொடுத்துருக்காங்க.
என் தனிமையை போக்கிய மருதாணி செடியே, உன்னையும் உனது விதை இலை என்று எதை வேண்டுமானாலும் வைத்து எவர் ஒருவர் மனமுருக பூஜை செய்கிறாரோ அவருக்கு அவர்கள் வேண்டிய வரம் அனைத்தையும் நான் கொடுத்திடுவேன் என்று மருதாணி செடிக்கு ஒரு வரம் கொடுத்து சென்றார். எப்படி லட்சுமி தேவிக்கு துளசி இலை உகந்ததோ அதே போல வராகி அம்மனுக்கு மருதாணி இலை மிகவும் உகந்ததாகும். எப்போதும் போல நம்ம பூஜைக்கு தேவையான அனைத்து வித வேலைகளையும் செய்துட்டு ஒரு தாம்பூலத்தட்டுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கிட்டு அதற்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு மருதாணி இலைகளை அந்த தாம்பூலத்து மேலே தூவிக்கணும். அதற்கப்புறமா 5 கிராம்பு 5 ஏலக்காய் சேர்ந்து அந்த மருதாணி இலைகளோட கலந்து அதற்கு பிறகு அந்த தாம்பூலத்தின் மேலே ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய அந்த தாம்பூலம் ஒன்று செம்பாக இருக்கலாம் அல்லது பித்தளை தட்டாக இருக்கலாம். ஆனால் சில்வர் உபயோகப்படுத்தாதீங்க. அந்த தாம்பூலத்தில் மருதாணி இலைகளை தூவி 5 கிராம்பு 5 ஏலக்காயை சேர்த்து அதன் மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ ஊற்றி நீங்கள் திரி போட்டு தீபம் ஏற்றி வராகி அம்மனிடம் உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை மனதார நினச்சி நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி மாதத்திற்கு ஒரு முறை செய்துட்டு வந்தீங்கன்னா நீங்கள் இனிமேல் நடக்கவே நடக்காது அப்படின்னு நினச்ச காரியம் கூட விரைவாக நடந்துடும். தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்பவே விசேஷம். வராகி அம்மனுடைய சிலையோ அல்லது ஃபோட்டோவோ உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை அலங்கரித்து நீங்கள் தாராளமாக இந்த தீபத்தை ஏற்றி வழிபடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு மஞ்சளில் மஞ்சள் பிள்ளையார் சொல்வோம் இல்லையா, அந்த மாதிரி பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதையே கூட அதற்கு மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் வராகி அம்மனை அதை வழிபட்டு வரலாம். வராகி அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் அர்ச்சனை செய்து செவ்வரளி பூக்கள் சாற்றி வராகி அன்னையே போற்றி அப்படின்னு நீங்கள் மனதார நாமஜபம் செஞ்சுக்கிட்டே இருங்க. மஞ்சள் பிள்ளையாரும் பிடிக்க முடியல அப்படின்னா நீங்கள் ஏற்றக்கூடிய அந்த தீபத்தையே நம்ம வராகி தேவியாக நினச்சி நீங்கள் மஞ்சள் குங்குமம் பூக்கள் சாற்றி நீங்கள் தாராளமாக வழிபடலாம். தேய்பிறை பஞ்சமி திதி வராகி அன்னைக்கு மிகவும் உகந்த நாள். அன்று செய்யும் இந்த வழிபாடு உங்களுக்கு அற்புதமான பலன்களை நிச்சயம் பெற்றுத்தரும். வராகி அம்மன் பெரும்பாலும் தாந்திரிக வழிபாட்டு முறையில் வழிபடப்படுறாங்க. இதனால் தேவியை பெரும்பாலும் இரவில் தான் வழிபடுவாங்க. இந்த தீப வழிபாட்டை மாலை அல்லது இரவில் செய்வது மிகவும் சிறப்பு. இந்த ஒரு தீப வழிபாட்டின் மூலம் நீங்கள் வேண்டும் வரங்களை நிச்சயம் பெறலாம். வராகி தேவியின் மீது முழு நம்பிக்கை வைத்து இந்த தீபத்தை தேய்பிறை பஞ்சமி அன்று நீங்கள் உங்கள் வீட்டில் ஏற்றி வைத்து பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் நினைத்ததும் நிச்சயம் நிறைவேறும்.